வணக்கம். இது தமிழ் கத்தோலிக்க செய்திகள். மன்னார் மறை மாவட்டத்தில் மறைக்கல்வி வாரம் அனுஷ்டிக்கப்படுகிறது. கத்தோலிக்க திரு அவையானது இவ்வருடம் செப்டம்பர் மாதம் 14ஆம் திகதி தொடக்கம் 21ஆம் திகதி வரை தங்கள் பங்குகளில் மறைக்கல்வி வாரத்தை கொண்டாடுகிறது. இதற்கமைய மன்னார் மறை மாவட்டத்தில் அதிகமான பங்குகளில் மறைவாழ்வு பணியாளர்களின் ஏற்பாட்டில் ஆலய முன்றல்களில் காலை மறைக்கல்வி கொடிகள் பங்கு தந்தையர்களால் ஏற்றப்பட்டு காலை திருப்பலியுடன் இவ்வாரம் அனுஷ்டிப்பதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மன்னார் மறை மாவட்டத்தில் இம்மறைக்கல்வி வாரத்தை முன்னிட்டு ஒவ்வொரு பங்குகளும் தங்கள் வசதிகளுக்கு ஏற்ப மறைக்கல்வி போட்டிகள், மறைக்கல்வி சார்ந்த விளையாட்டுப் போட்டிகள் நடாத்தப்பட்டு இறுதி நாளாகிய எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை 21ஆம் தேதி கலை நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டு போட்டிகளில் வெற்றியீட்டிய மாணவர்களுக்கான பரிசில்களும் வழங்குவதற்கான ஏற்பாடுகளை அதிகமான பங்குகள் முன்னெடுத்து வருகின்றன. மன்னார் மறை மாவட்டத்தில் 50 பங்குகளான மன்னார், மடு, மாந்தை, முருங்கன் மற்றும் வவுனியா ஆகிய 5 மறைக்கோட்டங்களிலும் 10,200 மறைக்கல்வி மாணவர்கள் ஞாயிறு வகுப்புகளில் பங்கு பெற்று வருவதும் குறிப்பிடத்தக்கது. இம்மறைக்கல்வி வாரத்தை முன்னிட்டு பேசாலை பங்கில் பங்கு தந்தை அருட்பணி எஸ். சத்யராஜ் அடிகளார் மறைக்கல்வி கொடியை ஏற்றி வைத்து இவ்வாரத்தை ஆரம்பித்து வைத்தமை குறிப்பிடத்தக்கது. மேலும் இதுபோன்ற எமது செய்திகளை பார்வையிட எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.